ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து நடைபெறாத எண்ணிலடங்கா திருப்பணிகள், பெருந்திட்ட வரைவின் வாயிலாக எடுத்துக்கொள்ளுகின்ற திருப்பணிகள், இந்த பணிகளுடைய முடிவுகள் ஏற்படுகின்ற பொழுது மன்னராட்சி காலத்தில் நடந்த திருப்பணிகளை விட திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெற்ற திருப்பணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இதுவரையில் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. நாளைய தினம் மாத்திரம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சேர்த்து சுமார் நாற்பத்தி ஆறு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக மூவாயிரத்தி ஐநூறு திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவுற்று குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு முழுவதுமாக துறையில் கேட்கின்ற அனைத்து வகையான உதவிகளையும் செய்து அரசின் சார்பிலே இதுவரையில் எந்த ஆட்சி காலத்திலும் செய்யாத அளவிற்கு ஆயிரத்தி நூற்றி இருபது கோடி ரூபாயை அரசிலிருந்து மானியமாக வழங்கி அதில் முருகபெருமான் தமிழ்க்கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகபெருமானுக்கு இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூற்றி இருபத்தி நான்கு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. பெருந்திட்ட வரைவில் பழனி முருகர் திருக்கோயிலுக்கு தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாயில் முதற்கட்ட பெருந்திட்ட வரைவு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட பெருந்திட்ட வரைவு பணிக்கு ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை அரசே மானியமாக வழங்கி ஐம்பத்தி நாலு ஏக்கரை நில கையெடுப்பு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அண்மையில் நடைபெற்ற நம்முடைய திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய திருப்பணி பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பெருந்திட்ட வரைவில் எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது குடமுழுக்கு நிறைவுற்றிருக்கின்றது. எக்ஸிஎல் நிறுவனம் இருநூறு கோடியும் இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சுப்பிரமணியர் சாமி திருக்கோயிலில் இருநூறு கோடியும், கடல் அரிப்பை தடுப்பதற்காக அரசின் சார்பிலே பதினாறு கோடியும் என்று சுமார் நானூற்றி பதினாறு கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு எழுபது சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற பணிகளை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சென்று கள ஆய்வு என்று எடுத்துக்கொண்டு வருகின்ற செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்திற்குள் முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படும். அந்த வகையிலே அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிக்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சுமார் தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்திற்குண்டான பணிகளை துவக்குகின்ற காணொலியின் வாயிலாக கடந்த வாரம் தலைமைச் செயலகத்திலிருந்து பணிகளை துவக்கி வைத்தார். ஏற்கனவே அந்த திருக்கோயிலுக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள், நாதஸ்வர பயிற்சி பள்ளி, அதேபோல் திறன் ஆலயத்திலே இருக்கின்ற பணியாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பணி, யானைக்கு நினைவு மண்டபம் என்று ஏற்கனவே பல பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த திருத்தணி திருக்கோயிலுக்கு ஆந்திரா மார்க்கத்திலிருந்து வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மாற்றுப்பாதை ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கேற்ப அரசு இந்த ஆண்டு நிதியாக ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயை வழங்கி இருக்கின்றது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சிறுவாபுரி திருக்கோயில் இன்றைக்கு செவ்வாய் போன்ற நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வருவதால், பெரும் ஜனத்திரள் திரள்வதால், வாகன எண்ணிக்கை அதிகமாகுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற சூழல் உருவாகி இருக்கின்றது. அந்த திருக்கோயிலுக்கும் பாதையை அகலப்படுத்துவதற்கும் நில கையகப்படுத்துவதற்கும் சுமார் அறுபது கோடி ரூபாயை இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசின் சார்பிலே மானியமாக வழங்கியிருக்கின்றார். அறுபடை வீடுகளில் ஒன்றான சாமிமலைக்கு நூறு படிகள் இருப்பதால் அந்த படிகள் ஏற மூத்தோர்களும் சற்று உடல்நலக் குறைவிருப்பவர்களும் சிரமப்படுவதால் அதற்கு மின்தூக்கி ஏற்பாடு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அருகிலே இருக்கின்ற நப்பன் மருதமலை திருக்கோயிலுக்கு இதேபோல் ஒரு சிலையை உருவாக்குகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். மருதமலைக்கும் நூற்றி பத்து படிகள் இருப்பதால் பக்தர்கள், மூத்தோர்கள், அதேபோல் சிறிதளவு உடல்நலக் குறைவுள்ளவர்கள் சிரமப்படுவதால் அதற்கும் மின்தூக்கி பணி மின்தூக்கி அமைக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுபோல் இந்த ஆட்சியில் அனைத்து சைவம், வைணவம், அனைத்து மத அனைத்து கடவுள்களுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற அதே நேரத்தில் என் அப்பன் முருகனுக்குத்தான், தமிழ்கடவுள் முருகனுக்குத்தான் பழனியிலே ஒரு சிறப்புற ஒரு மாநாடை நடத்தி அனைத்துலக முக்தர் முருகர் பக்தர்கள் மாநாடை நடத்தி இருபத்தி ஏழு மேலை நாடுகளிலிருந்து பக்தர்களை பங்கேற்க வைத்து உலக பிரசித்தி பெற்ற முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த பெருமை இந்த ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு என் அப்பன் முருகனுக்கு பெருமை சேர்த்தவர் எங்கள் முதல்வர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே திண்டலிலே இருக்கின்ற இந்த வேலாயுத சாமி சுப்பிரமணிய திருக்கோயிலுக்கு பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை எங்கள் அருமை அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார். நாளும் இதற்காக ஒரு இரண்டு மூன்று மணி நேரமாவது அவர் நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து இந்த மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதேபோல் எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள், இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர், எங்கள் துறையினுடைய இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து பொறுப்பிலே இருப்பவர்களும் இந்த அருள்மிகு திண்டல் வேலாயுதசாமி சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுடைய வருகின்ற பக்தர்களுடைய மேம்பாட்டிற்கும் இந்த திருக்கோயிலேயே ஒரு புனிதமாக முழுமையாக ஒரு மாறுதல் தோற்றத்தோடு உலக பிரசித்தி பெற்ற ஆசியாவிலே மிக உயரமான சிலையை அமைக்கின்ற பணிகளை அருமையண்ணன் முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய நல்லாசியோடு அவருடைய உத்தரவோடு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் முழு விவரத்தை அண்ணன் அவர்கள் தெரிவிப்பார்.
எடப்பாடியார் சொல்றாரு, வளர்ச்சிக்கான பணம் வராது, அரசு மூலியமா கட்டணும்னு சொல்லி
இல்லைங்க, நான் பதில் சொல்ல தயார். பட் ஆனால் இது பின்னாடி போய்டும், அதான் முன்ன
அரசியல் ஆகி போயிடும்.
சார், திரு திருச்செந்தூர்
வரும்.
அதுக்கு வந்து
கோயில் கும்பாபிஷேகத்தின்
நான் என்ன
அதுக்கு பாருங்க,
போது அமைச்சர்
பண்ணுறேன், எல்லாம் முடிச்சுட்டு வண்டியாக இருக்கும்போது கேளுங்க சொல்கிறேன். இது லைவில் போயிடும், அப்புறம் சொல்கிறேன். அதை
திருச்செந்தூர் திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தின் போது அங்க இருக்கிற அந்த பகுதி ப பக்தர்களுக்கு வீடு வீடா பிரசாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த நடைமுறை அடுத்து வர கோயில்களுக்கு செய்யப்பட வாய்ப்பு.
ஒரு லட்சம் பேர் கொடுத்தோம். எங்கெல்லாம் சாத்தியக்கூறில் இருக்கிறதோ அங்கெல்லாம் வழங்குவோம். இது ஒரு புதிய நடைமுறை. இதுவரையில் அப்படி எந்த ஆட்சி காலத்திலும் எந்த நிலையிலும் தரவில்லை.
ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் பதில் சொல்லியிருக்காங்க.
இதுதான் முதல் முதல் தந்தோம்.
அதுக்கு
அதை நினைவு கூறியதுக்கு நன்றி.
அவர்கள் எல்லா விவரமும் சொல்லிட்டாரு. இதில் ஆரம்பத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. நான் வந்து எனக்கு கோயிலுக்கு அடிக்கடி இங்கே வர்ற பழக்கம் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய முருகர் சிலை வைக்கணும்னு நான் வந்து அப்படி யோசிக்கலை. அவர் SekarBabu மினிஸ்டர் அவர்கள் தான் இப்போ அசம்பிளியில் பேசும்போது ஒரு வார்த்தையை என்கிட்ட சொன்னார். அப்போ எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இங்கே வச்சா என்ன அப்படின்ட்டு. நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே தலைவரை சிஎம் கை கேட்டார் அவர். உடனே ஒரு லெட்டர் டைப் பண்ணி கொண்டு போய் சிஎம்கிட்ட கொடுத்தேன் அசம்பிளிலேயே. சிஎம் திரும்பி பார்த்தாரு, பாபு தயார் நிலையில் இருந்தார். சிஎம் அங்கே போனோடனே இது உடனே செய்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அப்போவே நான் இங்கே வர்றதுக்குள்ளேயே அதிகாரிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லி இங்கே எல்லாம் சர்வே எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, சிலை வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி ஆசியாவிலேயே ரொம்ப உயரமான ஒரு முருகர் சிலை இங்கே வரும். அது வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும். அவ்வளோ உயரம் இருக்குது, ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தாறு அடி வருது. மிக வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் திட்டவட்டமாக இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்பாடும் அதிகாரிகள் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து அடிப்படையாக ஆரம்பத்திலிருந்து அந்த வேலையை மிக பெரிய அளவில் பார்த்துட்டு இருக்காங்க. அது அல்லாமல் ஒரு ரெண்டு கல்யாண மண்டபம் வர மாதிரியும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. கீழே சிவன் கோயிலை ஏற்கனவே ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் ரெண்டு மாதத்தில் வேலை முடியும். அதே மாதிரி ஒரு ராஜகோபுரம், அந்த ராஜகோபுரத்துலேருந்து ஒரு நூற்றி எட்டு படி, அதுவும் வந்து இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் வேலை முடியும். இந்த வேலை பணியை இப்போ வந்து விரைவாக இந்த இதெல்லாம் ஆரம்பித்த முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. அவர் ஆரம்பித்ததுனாக்க இதில் வந்து என்னென்னா டோனர் நிறையா நாங்கள் வந்து இதுக்கு வர்றோம். ஏன்னா இது வந்து ஒரு புது விதமாக இருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் வந்து உபயதாரர்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அதனால் மனு முதலமைச்சர் அவர்கள் இதில் எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய அக்கறை எங்களுக்கு இது பெரிய வசதி ஏற்படுத்தியது. அதே போல் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு பேசலைனாக்க அவர் அறநிலையத்துறை அமைச்சர் எனக்கு லைனில் வந்துடுவார், என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பார். இந்த இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற அதிகாரிகளும் சரி, இங்கே இருக்கிற எங்களுடைய நிர்வாகிகள் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வேலையை தான் முழுசாக அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து மிகச்சிறப்பாக ஒரு இதாக வரும். அதே மாதிரி கீழிருந்து வர்றதுக்கு நிறைய வழிகளை உருவாக்கலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ஒரு படி இருக்குது, பின்னாடி ஒரு ரெண்டு வழி இருக்குது. அது இல்லாமல் இப்போ ராஜகோபுரத்துக்கு வர்ற வழி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் நேராக மண்டபத்துக்கு வர்றதுக்கு ஒன்று போடுறோம். மண்டபத்திலிருந்து நேராக வந்து சிலைக்கு வரலாம். அதனால் பல வகையிலையும் எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் அவங்கள சுலபமாக வந்து காவல்துறை ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இதெல்லாம் பண்ணியிருக்கு. எல்லாமே அளந்து எடுத்து கணக்கு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ பெரிய இது வரும் பொழுது பார்க்கிங் தான் நமக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பெருந்துறையிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் அங்கேருந்து வர்ற வண்டி எங்கேயும் கிராஸ் பண்ணாமல் லெஃப்ட் சைடில் நிற்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்க்குள்ளே நடந்து வர தூரத்துக்குள்ளே பிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஈரோட்டிலேருந்து வரும்பொழுதும் லெஃப்ட் சைடில் ஒரு ரெண்டு ஏக்கர் அது வந்துடுச்சுனாக்கா ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலாம். அது அல்லாமல் அவசர காலத்துக்கு பக்கத்தில் மற்ற காலேஜ் அது மாதிரி இருக்கிறத நம்ம பயன்படுத்தலாம். இங்கே பெரிய ஒரு ஓடை இருக்குது, அது ரெண்டு பக்கமும் நம்ம ரீட்டைனிங் வால் கட்டிட்டு அதை கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன விதிமுறைங்கிறது பார்க்கணும். அது மாதிரி பார்த்து பார்க்கிங்கிறது எந்த இஷ்யூ இல்லாமல் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது. இப்போ அமைச்சருடைய கருத்து என்னென்னா, இன்றைக்கி என்ன வந்துகிட்ருக்கோ அந்த கூட்டம் அது மாதிரி இன்னொரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு சிலை வச்ச பின்னாடி வர ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் தயாராகிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பண்ணிடலாம்.
ஆசியாலே பெரிய வினா பெரிய முருகன் சிலை வைக்கிறோம் சார்.
எத்தனை எத்தனை அடி உயரம் எத்தனை அடி உயரம்னா
நூற்றி எண்பத்தாறு அடி உயரம்,
அது வந்து அதாவது புதிய
எண்பத்தி ஆறு.
நூற்றி எண்பத்தாறு இல்லை நூற்றி அதாவது மலையினுடைய உயரம் ஐம்பது அடி, அப்புறம் ஒரு மூன்றரை அடி வந்து அதனுடைய பீடம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எண்பத்தாறு அடி சிலை மட்டும்,
தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறோம்.
சிலை மட்டும் நூத்தி எண்பத்தாறு, சிலை மட்டும் நூத்தி எண்பத்தி ஆறு அடி.
நூற்றி எண்பத்தாறு, மூன்றரை அடி பீடம். அந்த பீடங்கிறது வெளியில் தெரிகிற பீடம், உள்ளே இருக்கிறது இல்லை. மலையினுடைய அளவு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பது அடி, இரநூத்தி நாற்பது அடி.
அது அதான்
இல்லை, இது வந்து சிமெண்ட்டில் பண்ணும்போது தான் நல்லா பண்ண முடியுது. அவ்வளோ பெரிய இதை வந்து சிமெண்ட்டில் பண்ணுறது தான்.
அது ஏதோ புதிய தொழில்நுட்பம் ஏதாவது
ஆனால் கீழே வந்து கல், கீழே எல்லாம் கல் இருக்கும், பீடமெல்லாம் கல் இருக்கும்.
புதிய தொழில்நுட்பம் ஏதாவது பயன்படுத்துகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கெல்லாம் புதிய தொழில்நுட்பம்.
இது என்ன மாடல், எதை அடிப்படையாக வச்சு நம்ம இதை பண்ணுறோம்?
என்ன மாடல் இருக்குன்னு மலேசியாவில் இருக்குது, அப்புறம் முத்துமலையில் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இப்போ உயரமான அந்த இது. சரி.
அதே மாதிரி வந்து சேலம் சேலம் முத்துமலை.
இல்லை, அண்ணன் அண்ணா அவர்களுடைய ஏற்பாட்டில் தமிழகத்தில் மாத்திரமல்லாமல் ஒன்றியத்திலே மாத்திரமல்லாமல் உலக அளவிலே எங்கெல்லாம் முருகர் கோயில்கள், முருகர் இது போன்ற சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றதோ அத்தனை இடங்களுக்கும் ஸ்தபதிகளை அனுப்பி அதை பார்வையிட்டு என்னென்ன தொழில்நுட்பத்தில் அதை செய்திருக்கிறார்கள் விவரத்தை சேகரித்து வைத்திருக்கின்றார். அந்த ஸ்தபதிகளும் இங்கே உடன் இருக்கின்றார்கள். ஆகவே அவர் எதை தொட்டாலும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர், அதே நேரத்தில் வலுவாக செய்யக்கூடியவர். காலம் கடந்தும் இந்த சிலை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகனுடைய பெயரையும் இந்த மண்ணினுடைய மைந்தர் அருமையண்ணன் முத்துசாமி அவர்களுடைய பெயரையும் என் அப்பன் முருகன் ஒலித்து கொண்டே இருக்கின்ற வகையில் இந்த சிலை அமைக்கப்படும்.
மதிப்பீடு, திட்ட மதிப்பீடு போட்டு.
அதாவது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் உபயதாரர் நிதி மாத்திரம் வந்திருக்கின்றது. இந்த அளவு நிதி கடந்த எந்த ஆட்சி காலத்திலும் இந்த அளவு உபயதாரர்கள் வரவில்லை. இப்பொழுது கூட இந்த கூட்டத்திற்கே உபயதாரர் நிறைய வந்திருக்கின்றார்கள். போகின்ற போக்கை பார்த்தால் ஒரு ஏழு எட்டு உபயதாரர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒருவரே கூட நானே மொத்தத்தை செய்து விடுவேன் என்று அவர்களே ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு இப்பொழுது முருகன் அவர்களுக்குள்ளே குடிகொண்டிருக்கின்றார். ஆகவே உபயதார் நிதி தான் செய்ய போகிறோம். எவ்வளவு வந்தாலும் செய்து கொடுப்பதற்கு உபயதாரர் தயாராக இருக்கின்றார்கள். ஏன் இந்த ஆட்சி வந்த பிறகு உபயதார் நிதி இந்த அளவு வந்ததென்றால், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் அரசியல் என்று கருதக்கூடாது. எக்ஸிஎல் நிறுவனம் திருச்செந்தூரிலே இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார் நிதி செய்வோம் என்று அவர்கள் வைத்த கோரிக்கையை கடந்த பத்தாண்டுகளில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை நாங்களே பொதுப்பணித்துறையின் வாயிலாக செய்வோம் என்பதால் அந்த பணி தடைப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கு அனுமதி அளித்ததன் காரணமாக அந்த நிதி வரவழைக்கப்பட்டு தற்போது எக்ஸிஎல் நிறுவனமே அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதேபோல் பெரிய பாளையத்தம்மன் பவானியம்மன் திருக்கோயில், அந்த திருக்கோயில் நூற்றி எழுபது கோடி ரூபாய் அளவிற்கு இப்போது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களும் பன்னிரண்டு ஆண்டு காலம் அந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்வதற்கு அனுமதி கேட்டு துறை சார்பிலே அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலை. இந்த ஆட்சி வந்தவுடன் அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு தற்போது பணிகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஜனவரி மாதத்திற்குள் முழுமையாக அந்த பணிகள் நிறைவுறும். இதை ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், இந்த ஆட்சியில் உபயதாரருடைய நிதி முழுமையாக அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தப்படுகின்றன.
உபயதாரர்களே அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு அனுமதி அளிக்கின்றோம். அதனால் மனநிறைவோடு உபயதாரர்கள் திருப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த திருப்பணிகளை போட்டா போட்டி போட்டுக்கொண்டு எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.
சென்னிமலை சென்னிமலை முருகன் கோயிலுக்கு மலைப்பாதை அமைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இது வரைக்கும் பணி முடியலை. முப்பது நாளில் முடிக்கலைன்னா போராட்டம் நடத்தப்படும் அதிமுக அறிவிச்சிருக்காங்க. என்ன
பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க. அந்த மலைப்பாதை அமைக்கணும்னா அவங்களுக்கு என்ன வந்ததா? அதில் இருக்கின்ற சூழல் டைகர் ஃபாரஸ்ட் ஏரியா கலந்து வருகின்றது.
பாதை இருக்கு சார், சீரமைப்பு சீரமைப்பு
கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கூட துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களும் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சுப்ரியா சாகு அவர்களும் நாங்களும் ஒருங்கிணைந்த கூட்டத்தை நடத்தினோம். அவர்கள் பர்வேசிலே அதற்குண்டான விண்ணப்பத்தை அளிக்க சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் அனைத்து டிஎஃப்ஓக்களும் வந்திருக்கின்றார்கள். விரைவாக அனுமதிக்குண்டான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. கூடிய விரைவில் அந்த பணி விரைவுபடுத்தப்படும். இந்த மா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த சாலை வடிவமைப்பு பணி நிறைவு பெறும்.
சார் திருச்செந்தூர் உட்பட சார் திருச்செந்தூர் சார் ஒரு நிமிஷம்.
போதும். இது டைவர்ட் ஆகிடும், டைவர்ட் ஆகிடும்.
திருச்செந்தூர் திருச்செந்தூர் உட்பட பல்வேறு கோயில்கள்ல
இது இதில் ஒரு நிமிஷம் போயிட்டே இருந்தால் நான் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இல்ல ரெண்டே ரெண்டு கொஸ்டின்
ஒரு நிமிஷம். இது ஒரு வேலாயுத அப்புறம் கோச்சிக்கிற அளவு நீங்கள் பண்ணுவீங்க.
சார்.
இல்லை சார்.
திருச்செந்தூர் கோயில் சார்
இன்னும் திருச்சி திருச்செந்தூர்
இது ஒண்டி வரட்டும்.
திருச்செந்தூர் உட்பட பல கோயில்கள்ல திருச்செந்தூர் உட்பட பல கோயில்கள்ல விஐபி தரிசனம் ரத்து இது பண்ணியிருக்க சமயத்தில் அங்க இருக்கிற சில ஊழியர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு முன்னாண்ட போறான்னு சொல்லி ஒரு பரவலான குற்றச்சாட்டு
கோயிலில் திரு
அது பாருங்க, அதெல்லாம் சின்ன சின்ன, அது ஒரு பெரிய ஒரு சிலை வைக்கிற நூற்றி உலகத்திலேயே
இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? மீடியா வைரலா
இல்லை
பெருசாக வைக்கிறோம்.
இல்ல கோயில்.
அதை பற்றி பேசுவோம், அதை பேசுவோம்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இல்லை, இருங்க இருங்க. பத்திரிகை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயார்.
இருங்க
பட் ஆனால் டைவர்ட் ஆச்சுன்னா இப்படி ஒரு சிலை உலக பிரசித்தி பெற்ற சிலை உங்கள் மாவட்டத்துக்கு வருது. எல்லா பத்திரிகையாளரும் இந்த மாவட்டத்துக்குள்ளே தான் இருப்பீங்க. நான் அரசியல் ரீதியாக சொல்கிற கருத்து தான் மேலே வரும், இந்த சிலை கருத்து பின்ன போயிடும். அதனால் இதோட முடிச்சுக்கலாம். நன்றி.
அண்ணா, அண்ணா ஒரே ஒரே ஒரு.
வேறு ஏதாவது?